வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் மக்கள் தவறுதலாக தேசிய மக்கள் சக்தியின் 3 கத்தரி தோட்ட விரலிகளை தெரிவு செய்துவிட்டார்கள். ராமநாதன் அர்ச்சுனா கேளிக்கை. அரசாங்கத்துக்கு இது தேனிலவு காலம். 10 மாதத்துக்கு பின்னர் பெறுபேற்றை வழங்க வேண்டும். ராதாகிருஷ்ணன் கோரிக்கை. காசாவை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரும். அமெரிக்க ஜனாதிபதி அதிர்ச்சி அறிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். 44,000 போராளிகள் உயிர் கொடுத்த எங்களின் தேசிய தலைவரின் வழியில் நின்ற என்னை அச்சுறுத்தலாம் என அமைச்சர் சந்திரசேகர் நினைப்பது மிகவும் நகைச்சுவையானதென யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
நான் எதிர்பார்த்தேன் எங்களுடைய நீர்வள அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று. அவருக்கு தெளிவாக சொல்லுறேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழனும், யாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலேரும் யோசிக்கலாம், தான் சண்டிப்பணம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று. 44,000 போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் என்ற வழியில் நின்ற என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம். விடயத்து வருகிறேன். தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன், எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம், விடுதலை செய்யவில்லை. முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போகிறது. அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே 3000 வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள். யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது உங்களுடைய 3 கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள். எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் 3 கத்தரி தோட்ட குமுறையின பம்பையோ என்று சொல்வார்கள். சிங்களத்திலும் சொல்லுகிறேன், 3 கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை. நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை, நிலப்படை, கரும்புலிப்படை, இதுவும் போய் ஆகாயப்படை வைத்திருந்ததுதான் தமிழீழம்.
තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමා. තව විනාඩියයි.
எங்களுடைய நன்றி. எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும், டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய், அது மட்டுமல்ல, உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவகச்சேரியிலும், உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவகச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை யாழ்ப்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெரிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி, நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன், என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக 23ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்காக 29ஆம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி நீங்கள் என்னை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறீர்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
இதுக்குரிய பதிலை அடுத்தடுத்த கிழமைகளில் நான் சொல்லுகிறேன். சந்திரசேகரை முடிந்தால் வர சொல்லுங்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
அரசாங்கத்துக்கு இது தேன்நிலவு காலம். 10 மாதத்திற்கு பின்னர் பெறுபேற்றை வழங்க வேண்டும். இல்லையேல் விவாகரத்துக்கு செல்ல நேரிடும். காதலிக்கும் போது காதலிக்கு பல வாக்குறுதிகளை வழங்கலாம். ஆனால் திருமணத்துக்கு பின்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது கடினம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
மலையக மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி ஒரு நாள் விவாதம் நடைபெற்றது. அந்த ஒரு நாள் விவாதத்தை திரு மனோ கணேசன் அவர்கள் கொண்டு வந்த பொழுது கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் அதை வழிமொழிந்தார். அவர் பல்வேறு பிரச்சனைகளை பேசினார். அன்று இந்த மலையக மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி இந்த சபையிலே அவர் பேசியிருக்கின்றார். ஆகவே நாங்கள் ஒன்று புதிதாக கேட்கவில்லை. அவர் சொன்னதை செய்வதற்கு இன்று அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஒட்டுமொத்தமான மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். 3-2 பெரும்பான்மை அவருக்கு இந்த அரசாங்கத்திலே கிடைத்திருக்கின்றது. ஆகவே அதை வைத்துக் கொண்டாவது அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து தாருங்கள் என்றுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்கின்றோம். ஆகவே இந்த கடமைகளை செய்வதற்கு இன்றைய வந்திருக்கின்ற புதிய அரசாங்கத்திற்கு நிச்சயமாக அதிகாரம் இருக்கின்றது. எல்லா அதிகாரமும் இருக்கின்றது. ஜனாதிபதி அதிகாரம் இருக்கின்றது, பாராளுமன்றத்திலே 2/3 பெரும்பான்மை இருக்கின்றது, வெளிநாடு உதவிகள் இன்று வந்திருக்கின்றன. சைனா ஒரு பக்கம் உதவி செய்து, இந்தியா ஒரு பக்கம் உதவி செய்து, வேர்ல்ட் பேங்க் சொல்லுது நாங்கள் தான் அதிகமான கடன் கொடுக்கிறோம் அப்படின்னு. ஆகவே இந்த மலையக மக்களுக்கு இந்த பிரச்சனைகளை செய்து கொடுப்பதற்கு அதன் மூலமாக வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போல இன்று இந்த பெருந்தோட்ட அமைச்சும் அதே போல தோட்ட உட்கட்டமைப்பும் ஒரு அமைச்சருக்கு இருக்கின்றது, ஒரு அமைச்சுக்கு இருக்கின்றது. திரு கௌரவ சமந்த வித்யாரத்னா அவர்களுக்கும் அதே போல திரு சுந்தரலிங்கம் அவர்கள் இன்று டெபுட்டி மினிஸ்டராக இருக்கிறார். ரெண்டு பேரும் பெருந்தோட்ட பகுதியிலே சேர்ந்தவர்கள், பதுளையை சேர்ந்தவர், ஒருத்தர் ரத்னபுரையை சேர்ந்தவர். ஆகவே அவர்களுக்கு இந்த பொறுப்பு இருக்கின்றது, இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிவகைகள் இருக்கின்றது. ஆகவே அதை நீங்க செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது ஒரு விஷயம் இருக்கின்றது. காதலிக்கும் பொழுது அந்த கல்யாண பொண்ணுக்கு எதை வேணாலும் சொல்லலாம், பல வாக்குறுதிகளை கொடுக்கலாம். ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டியதுதான் உண்மையான கதை.
சுதந்திர தினத்தின் போது யாழ் பல்கலைக்கழகத்தில் பிரதான கம்பத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த தேசிய கொடியை கீழே இறக்கி அதற்கு பதிலாக அங்கு கருப்பு கொடியை ஏற்றியமை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும். அதேபோன்று உரிய தரப்பினருக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான சட்ட நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: கடந்த சுதந்திர தினத்தின் போது யாழ் பல்கலைக்கழகத்தின் பிரதான கம்பத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த தேசிய கொடியை கீழே இறக்கி அங்கு கருப்பு கொடியொன்று ஏற்றப்பட்டது. இது நாட்டுக்கு ஏற்படும் அவமரியாதை மாத்திரமல்ல, ஆங்கிலேயர்களிடமிருந்து நாட்டை மீட்பதற்காகவும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் போராடிய ராணுவ வீரர்களுக்கு செய்யும் அகௌரவமாகும். வக்கிர குணம் உள்ளவர்களால் மாத்திரமே இவ்வாறு நடந்து கொள்ள முடியும். அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி தெற்கில் இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தார். அவ்வாறாயின் சுதந்திர தினத்தை நாட்டின் அனைத்து மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கும் நேரத்தில் வடக்கில் மாத்திரம் கருப்பு கொடியேற்றுவதென்பது தெற்கில் உள்ள மக்களின் உணர்வை தூண்டுவதாக அமையும். யாழ் பல்கலைக்கழகம் ஏனைய பல்கலைக்கழகங்களைப் போன்று இந்த நாட்டு மக்களின் வரி பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு நடந்து கொண்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதற்கு அனுமதி அளித்தமை தொடர்பில் யாழ் பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் மற்றும் அதன் நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும். விடயத்துடன் தொடர்புடையவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சினைகளை கதைப்பதற்கு ஜீவன் தொண்டமானுக்கு எந்த அருகதையும் இல்லை. அவரை தோட்ட தொழிலாளர்கள் கை கழுவி விட்டனர் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன். முழு மரியாதையோடு தான் நான் இதை சொல்லலான்னு இருக்கேன். கௌரவ டிவி சாணக் அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சாரு. ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் குரோமியம் வந்து 10 mgல இருக்க வேண்டியது 14 mgல இருக்குன்னு. அதுக்கு வந்து கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் வந்து நான் இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன். கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருந்தாரு, நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன், அதை நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க வந்து மறுபடியும் இங்க வந்துட்டு இல்ல பாட்டேன் பூட்டேன்.
ගරු රාමලිංග චන්ද්‍රසේකර ඇමතිතුමා.
இல்ல, நான் உறுப்பினர் இல்ல, உறுப்பினர் அவர்களே, இல்ல இல்ல உறுப்பினர் அவர்களே, தோட்ட மக்களை பத்தி இனிமேல் நீங்க தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை, சரியா? அதனால வெரி சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உங்களோட வாக்குவாதத்துக்கு இந்த இடத்துக்கு வர இல்லை. நானும் அதை தான் சொன்னேன். நான் கேட்டா அவ்வாறான பிரீமியம் இருக்குமாக இருந்தா அதன் ஊடாக அது உண்மையாக இருக்கும்போது அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கும் தயார். அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை தான் சுட்டி காட்டினேனே தவிர வெறுமனே சும்மா சும்மா இதுகளை பத்தி நான் சொல்றதுக்கு வரல. அதனால வேண்டி நீங்க இதை பத்தி அலட்டி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தோட்ட தொழிலாளர்களை பத்தி பார்க்கறதுக்கு நாங்க இருக்கிறோம். ஏண்டா தோட்ட தொழிலாளர் அன்றைக்கு உங்களை கை கழுவி விட்டுருக்காங்க. ஏன்னா எங்க தோட்ட தொழில்துறை, ஏன்னா தோட்ட தொழில்துறை அமைச்சர் இருக்கிறார் இன்றைக்கு சமந்த வித்யாரத்ன அவர்கள் அந்த வேலையை நல்ல முறையில பார்த்து கொண்டு செல்லுகின்றார். அப்ப அதனால வேண்டி அது சம்பந்தமாக நீங்கள் வெறுமனே அலட்டி கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினருக்கும் இடையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் $3 பில்லியன் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகள் மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த மீளாய்வின் விடயங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மாத இறுதியில் சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர் சபைக்கு சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இது தொடர்பான முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் அந்த திட்டத்தை தொடர்வது குறித்த அரசாங்கத்தின் தலையீடு குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. IMF பணிப்பாளர் சபையின் அங்கீகாரம் கிடைத்ததன் பின்னர் இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட கடனுதவியின் நான்காவது தவணையாக $333 மில்லியன் தொகை வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பலாலி ஓடு பாதையை விரிவாக்குவதற்காக ஒரு தலைப்பட்சமாக காணிகளை அபகரிக்க கூடாதென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
The government apparently is going to confiscate land, further land in Palali to extend the runway. Now, at the moment, Palali runway is 1,300 meters, Honorable Presiding Member, and Katunayaka Airport is 3,400 meters, Ratmalana Airport is 1,700 meters. The current high security zone for Palali Airport can be extended, the runway can be extended within that current high security zone area itself for a further to a maximum of 2,400 meters. That is considerably longer than even Ratmalana. Considerably longer than even Ratmalana. So the people of Palali who have been waiting to resettle in those areas are up in arms, because the government is thinking in terms of confiscating more land. Now the president goes and says that all the land must be released, but here he is thinking in terms of, or this government is thinking in terms of confiscating more land when there is ample land that is already within the so-called high security zone in Palali for the use of that, for the use of the for the use of the extension of the runway.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙන්නේ.
So these matters should have been brought up in the DCC meeting. These matters should be discussed with the Tamil parliamentarians from Jaffna. We also have opinions. I mean, if you're actually going to build a much more capable international airport, actually Jaffna is the wrong place. It's in a corner. You can build it somewhere in the Vanni, somewhere in Vavuniya, where you can serve Anuradhapura, where you can serve the east, where is a much more central area. So you don't go and build it in some corner.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். காசாவை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டு பாலஸ்தீனியர்கள் காசாவிற்கு வெளியே மீள்குடியேற்றப்படுவார்கள் எனும் அதிர்ச்சி அறிவிப்பொன்றை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமருடனான சந்திப்பின் பின்னர் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். காசாவை அமெரிக்கா பொறுப்பேற்று அங்குள்ள வெடிபொருட்கள் போன்றவற்றை அகற்றுவதுடன் அதனை அபிவிருத்தி செய்யும் என தெரிவித்துள்ள ட்ரம்ப், காசா அபிவிருத்தி செய்யப்படும் காலப்பகுதியில் பாலஸ்தீனியர்கள் வேறு பகுதிகளில் மீள்குடியேற்றப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார். இதேவேளை இது குறித்து பதிலளித்துள்ள பெஞ்சமின் நெதன்யாகு இந்த யோசனை ஆராயப்படுவதற்கு தகுதியான ஒன்று என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் ஆரம்பமான இரண்டாவது வோன் முரளிதரன் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியானது திமுத் கருணாரட்னவின் 100வது போட்டியாகும். அத்துடன் இப்போட்டி அவரது பிரியாவிடை போட்டியாகவும் அமைகின்றது. இதனை முன்னிட்டு அவருக்கு 100வது டெஸ்ட் போட்டியை குறிக்கும் தொப்பியை இலங்கை அணியின் பயிற்றுனரும் முன்னாள் தலைவருமான சனத் ஜெயசூரிய அணிவித்தார். அத்துடன் திமுத் கருணாரட்னவின் உருவப்படம் பொறிக்கப்பட்ட நினைவு சின்னம் ஒன்றை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் உதவி தலைவர் ஜெயந்த தர்மதாச வழங்கினார். இந்த வைபவத்தில் இலங்கை அணி வீரர்கள், ஆஸ்திரேலியா அணி வீரர்கள், திமுத் கருணாரட்னவின் பெற்றோர், குடும்ப அங்கத்தவர்கள் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த டெஸ்ட் போட்டியில் ஆரம்ப வீரர் திமுத் கருணாரட்ன ஆடுகளம் நுழைந்த போது இளம் கிரிக்கெட் வீரர்கள் இருமருங்கிலும் துடுப்புகளை உயர்த்தி அவருக்கு கௌரவம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ் மக்கள் தவறுதலாக தேசிய மக்கள் சக்தியின் 3 கத்தரி தோட்ட விரலிகளை தெரிவு செய்துவிட்டார்கள். ராமநாதன் அர்ச்சுனா கேளிக்கை. அரசாங்கத்துக்கு இது தேனிலவு காலம். 10 மாதத்துக்கு பின்னர் பெறுபேற்றை வழங்க வேண்டும். ராதாகிருஷ்ணன் கோரிக்கை. காசாவை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரும். அமெரிக்க ஜனாதிபதி அதிர்ச்சி அறிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.